Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல டேஸ்டியான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளான ஸ்டெப்பில் Beginers கூட ஈஸியாக செய்யக்கூடிய இந்த முட்டை கிரேவியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளி பழமாக இருந்தால் 3லேருந்து 4 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த முட்டை கிரேவிக்கு வெங்காயம் அதிக அளவில் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பாதி வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பூண்டோட அளவு அதிகமாகவும் இஞ்சியோட அளவு கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட கம்மியான அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல தக்காளி பச்சை மிளகா விழுதை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 30 செகண்ட் மட்டும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா வதங்கி இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிக அளவில் சேர்த்துறாதீங்க. 1/4 கப்பில் இருந்து அரை கப் அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு குழம்போட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் இன்றைக்கி 5 முட்டையை நல்லா வேக வச்சுட்டு தோல் உரித்து இது போல் கீரல் போட்டு எடுத்திருக்கேன். முட்டையோட அளவு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதித்து திக்காகி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த முட்டைகளை இது கூடவே சேர்த்துக்கோங்க. முட்டைகள் எல்லாமே சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வெந்து இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் முதல்லயே சொன்னது போல் இட்லி தோசை மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ் கூட இந்த கிரேவி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.